வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா. இன்று அருணகிரிநாதர் திருமாந்துறை முருகனை துதித்து பாடிய அற்புதமான திருப்புகழை பாட இருக்கின்றோம். இந்த திருமாந்துறை திருச்சியை அடுத்த திருவானைக்காவுக்கு வடகிழக்கே 15 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கின்றது. இந்த திருப்புகழை பாடினால் வேலை வாய்ப்புகள் கிடைக்கும் என்றும் பதவி உயர்வுகள் கிடைக்கும் என்று சொல்கின்றார்கள். வாருங்கள், முதலில் அந்த திருப்புகழை பார்த்துவிட்டு அதற்கான பொருளையும் பார்ப்போம். ஆங்குடல் வளைந்து நீங்கு பல் நெகிழ்ந்து ஆஞ்சுதல சிந்தை தடுமாறி ஆண்டுல கடன்கள் வாங்குவம் அறிந்து ஆண்டு பல சென்று கிடையோரே. ஊங்கிருமல் வந்து வீங்கு குடல் நொந்து ஓய்ந்துணர்வழிந்து உயிர் போமோ. ஓங்குமையில் வந்து சேன்பற இசைந்து ஊன்றிய பதங்கள் தருவாயே. வேங்கையும் உயர்ந்த தீம்புணமிருந்த வேந்தியினின்ப மணவாளா. வேண்டுமவர் தங்கள் பூண்ட பதமிஞ்ச வேண்டிய பாதங்கள் புரிவோனே. மாங்கனி உடைந்து தேங்க வயல் வந்து மாண்புணல் விளைந்த வளநாடா. மாந்தவரும்பர் கோன் பரவி நின்ற மாந்துரை அமர்ந்த பெருமாளே. மாந்தவரும்பர் கோன் பரவி நின்ற மாந்துரை அமர்ந்த பெருமாளே. இந்த திருப்புகழின் பொருளையும் பார்த்து விடுவோம். நன்றாக இருந்த குடல் வளைவுற்று கூன் விழுந்து விழவேண்டிய பற்கள் தளர்ச்சி அடைந்து ஆய்ந்து ஓய்ந்து மனத்தடுமாற்றம் அடைந்து வரவேண்டிய கடன்களை வாங்க வேண்டிய இடங்களிலெல்லாம் வாங்கி இவ்வாறே பல ஆண்டுகள் செல்ல படுத்த படுக்கையாகி மிகுந்த இருமல் நோய் ஏற்பட்டு வீங்கும் குடலும் நோவுற்று சோர்வடைந்து உணர்ச்சியும் அடங்கி உயிர் போவதற்கு முன்பு விளங்கி நிற்கும் மயில் மீது நீ வந்து யான் விண்ணுலகை அடைவதற்கு நீ மனம் இணங்கி நிலை பெற்ற உன் திருவடிகளை தந்தருள்வாயாக. வேங்கை மரங்களும் உயரமான இனிய திணைப்பயிர்களும் மிகுந்த வயலிலே இருந்த அழகிய தேவி வள்ளியின் இனிய மணவாளனே, வேண்டிக் கொள்ளும் அடியார்கள் வேண்டிக் கொள்ள பதவி மேம்பட்டு விளங்க அவர்கள் விரும்பிய திருவடிகளை அருள் புரிவாயாக. மாம்பழம் உடைந்து அதன் சாறு வயலில் நிறைந்து சிறந்த நெற்பயிர் விளையும் வளமான சோழநாடனே, மனிதர்களும் தவசிகளும் தேவேந்திரனும் பரவி போற்ற நின்ற திருமாந்துறை தலத்தில் வீற்றிருக்கும் பெருமாளே என்று அழகாக இந்த திருப்புகழை பாடியிருக்கின்றார் அருணகிரிநாதர். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா.